உதகை நகராட்சிக்குட்பட்ட பெண் நகரமன்ற உறுப்பினர்கள் வார்டுகளில் எவ்வித அடிப்படை வசதிகளும் செய்து தராமல் புறக்கணிப்பதாக கூறி திமுகவை சேர்ந்த ஒன்பது பெண் நகரமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்ததால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சி அலுவலக கூட்டமன்றத்தில் மாதாந்திர நகரமன்ற கூட்டம் நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி தலைமையில் நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நகரமன்ற கூட்டத்தில் முப்பத்து ஆறு வார்டுகளை சேர்ந்த நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களது வார்டுகளில் உள்ள அடிப்படை பிரச்சனைகளை குறித்து எடுத்துரைத்தனர். மேலும் இக்கூட்டத்தில் திமுகவை சேர்ந்த பெண் நகரமன்ற உறுப்பினர்களின் வார்டுகளில் கழிப்பிட வசதி, நடைபாதை, குடிநீர் வசதி உள்ளிட்ட எவ்வித அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை எனவும், நாங்கள் பெண் நகரமன்ற உறுப்பினர்கள் என்று எங்களை புறக்கணிப்பதாகவும், தங்கள் வார்டுகளுக்கு இதுவரை எவ்வித பணிகளையும் மேற்கொள்ள முடியவில்லை எனவும், பெண்களுக்கென ஐம்பது சதவீதம் ஒப்பந்த பணிகள் செய்து தர வேண்டும் என, ஆனால் பெண் நகராட்சி உறுப்பினர்களை புறக்கணிப்பது நகராட்சி நிர்வாகம் நடத்துவதாக கூறி இன்று நடைபெற்ற கூட்டத்திலிருந்து திமுகவை சேர்ந்த ஒன்பது நகரமன்ற பெண் உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். இதனால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பாக காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பதினேழாவது வார்டு உறுப்பினர் பேசுகையில் தனது வார்டில் குடிநீர் சேற்று கலந்து துர்நாற்றத்துடன் கலந்து வருவதாகவும், இதனால் பொதுமக்களுக்கு நோய் தொற்று ஏற்பட அபாயம் உள்ளதாகவும், இதுகுறித்து பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடம் கூறியும் இதுநாள் வரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
நைட்டு எட்டு மணிக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய என்ன தீர்மானம்னு சொல்லி நம்மள வாங்கி போன மாசம் தீர்மானம் வைக்கிறதா இருந்துச்சு, வைக்கல.
எங்களுக்கு டெண்டர் வருது, எங்களுக்கு வேலை இல்லை. நாங்க வந்துட்டு எங்க வார்டை புறக்கணிக்கிறதுனால நான் வந்து வெளிநடப்பு பண்றேன். என் வார்டை
நான் கவுன்சில்ல கேக்குறேன், அடுத்த மாசம் கண்டிப்பா டெண்டர் வச்சிடறோம் உங்களுக்கு. நாங்க எல்லாத்துக்குமே எட்டு மணிக்கு போன் பண்ணாங்க.
என் வார்டை புறக்கணிக்கிறதுனால நான் வெளிநடப்பு பண்றேன். என் வார்டை புறக்கணிக்கிறாங்க, நான் வெளிநடப்பு பண்றேன்.
ஏன் அதை வைக்கல? ஏன் வைக்கல? பிளீஸ், போன மாசம் நைட் எதுக்காக எட்டு மணிக்கு போன் பண்ணீங்க?
போன மாசம்
நாங்க தீர்மானத்தை கொடுத்தோம். அடுத்து நான் போன கவுன்சில கேக்குறேன், சேர்மன் கேக்குறேன். நானு பன்னெண்டு மணி கேட்டு பாத்தீங்களாமா? பன்னெண்டு மணி வரைக்கும் நைட்டு ஃபோன் பண்ணி என்னம்மா?
எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலைன்னா ஒவ்வொரு வேலைனாவது வைக்கணும்.
மா, நீங்க அடுத்த மாசம் ஏன் நம்ம வார்டு புறக்கணிக்கப்படுதா?
எதுவும் வைக்கவே இல்லைங்களா? மீட்டிங் கூட்டுறீங்களா? இல்ல,
அதெல்லாம் முடியாது.
நான்
நாங்க
அப்ப மீட்டிங் எதுக்கு வைக்கிறீங்க?
சொல்றது என்ன காரணம்?
ஒரு டெண்டர் ஏதாவது இருக்குங்களா? சும்மா சப்ஜெக்ட் கொடுக்குற சேர்க்கறீங்க.
வருஷ கணக்காச்சு, வருஷ கணக்காச்சு.
ஏதாவது டெண்டர் போட்டுருக்கீங்களா? ஒரு டெண்டர் கூட வைக்கலைங்க சார்.
குறிப்பிட்ட வார்டுக்கு வச்சிருக்கீங்க.
ஏரியாக்குள்ள மக்கள் தான் எங்க தேர்ந்தெடுத்துக்கிறாங்க.
நாங்கெல்லாம் என்ன ஆனோம்? ஏன் நாங்க கவுன்சிலர் இல்லையா?
என்ன கேள்வி கேட்கறாங்க தெரியுங்களா சார்?
ஏன் எங்களுக்கு டெண்டர்
ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை செய்றீங்களா?
சார், அதற்கான காரணம் என்ன சார்?
ரொம்ப ரொம்ப பிரச்சனை சார். குடிக்க தண்ணி இல்ல, லாரி தண்ணி வரவங்களுக்கு வழி இல்ல.
நம்ம பஞ்சாயத்து போறதுக்கு தயாரா இல்ல, அதற்கான காரணம் என்ன?
நாங்க என்ன பண்றது சார்? அப்ப எதுக்காக நாங்க இங்க வரணும் சார்?
ஏன் கூப்பிட்டு கேட்டீங்க?
ஏன்
எங்களுக்கு புரியல.
ஏன் வைக்கல?
நைட் ஒன்பது மணிக்கு கேட்டீங்க, ஏன் டெண்டர் வைக்கல?
எதுக்கு எதுக்காக சார்?
ஏன் நைட் ஒன்பது மணிக்கு கேட்டீங்க, ஏன் டெண்டர் வைக்கல?
எல்லா பத்து மணி சார்.
அது சொல்லுங்க.
நிறுத்துறோம், பாஸ்.